தேவனுக்கும் மனுஷனுக்கு இடையே மத்தியஸ்தர் ஒருவரே. அந்த மத்தியஸ்தர் யாரு? மனுஷனாகிய இயேசு கிறிஸ்து. அப்படியே சொல்லியிருக்கு, படிச்சிருக்கீங்களா? இந்த மத்தியஸ்தர் மனுஷனாகிய அவர் ஒருத்தர் தான் சரியான மத்தியஸ்தராக இருக்க முடியும். எல்லாரும் மத்தியஸ்தராக இருக்க முடியாது. உங்களுக்கு வேற யாரும் பிரசங்கியா இருக்க மத்தியஸ்தராக இருக்க முடியாது. இந்த ஊர் உலகத்தில் இருக்கிற ஆட்கள் மத்தியஸ்தராக இருக்க முடியாது. அவர் தான் மத்தியஸ்தராக இருக்க முடியும். ஏன்? மத்தியஸ்தர் ரெண்டு பேர்கிட்டையும் சமமாய் பேசக்கூடியவராய் இருக்க வேண்டும். அவர் தேவனுக்கு சமமானவர்னு வேதம் சொல்லுது. தேவனோட தோளோடு தோள் நின்று பேசக்கூடியவர் அவர், வேற யாரும் கிடையாது அப்படி. ஏன்னா அவர் தேவகுமாரன். தேவன்கிட்ட தைரியமா நம்ம கேஸை பற்றி பேசக்கூடியவர் அவர். மனுஷனாய் வந்தவர் அவர். மனுஷனுடைய சகல பிரச்சனைகளையும் அனுபவித்து பார்த்தவர் அவர். எல்லா விதத்திலும் நம்மை போல சோதிக்கப்பட்டும் பாவம் செய்யாதவர் அவர். மனுஷன்னா என்ன, அவனுக்கு எப்படிப்பட்ட சோதனைகள் வரும், எப்படிப்பட்ட காரியங்கள் அவனுடைய வாழ்க்கையில பிரச்சனைகள் இருக்கிறதுங்கிறத வாழ்ந்து பார்த்து அறிந்து கொண்டவர். ஆகவே நமக்காக பரிதபிக்க கூடாத பிரதான ஆசாரியர் அவர் அல்ல, பரிதபிக்க கூடியவராய் அவர் இருக்கிறார் வேதம் சொல்லுது. அப்ப தேவனிடத்துல சமமாய் நின்று ஈக்குவலா நின்று பேசுறது மட்டும் இல்ல, மனுஷனை நல்லா புரிந்து கொண்டு மனுஷனுக்காக பேசக்கூடியவராய் அவர் இருக்கிறார். இந்த மத்தியஸ்தர் வழக்கறிஞர்னு சொல்லலாம். 1 யோவான் 2ஆம் அதிகாரத்துல என்ன அழகா சொல்லியிருக்கு பாருங்க. 1 யோவான் 2ஆம் அதிகாரத்தில், என் பிள்ளைகளே நீங்கள் பாவம் செய்யாதபடிக்கு, 1ஆம் வசனம், இவைகளை உங்களுக்கு எழுதுகிறேன், நீங்கள் பாவம் செய்யாதபடிக்கு எழுதுகிறேன்றார். ஒருவன் பாவம் செய்வானானால் நீதிபரராய் இருக்கிற இயேசு கிறிஸ்து நமக்காக பிதாவினிடத்தில் பரிந்து பேசுகிறவராய் இருக்கிறார். இங்கிலீஷில் டிரான்ஸ்லேஷன் சிலதெல்லாம் ரொம்ப அழகப்பட்டாங்க. இந்த பரிந்து பேசுகிறேன்னு ரொம்ப பழைய பாஷை மாதிரி இருக்கு. இது என்னமோ நினச்சிக்கிறோம் நம்ம. பரிந்து பேசுகிறவராய் இருக்கிறார்னா, we have an advocate with the Father வருது இங்கிலீஷில். We have an advocate with the Father. பிதாவினிடத்தில் நமக்காக 24 மணி நேரம் ஒரு அட்வொகேட் இருந்து நமக்காக பேசக்கூடிய ஒருத்தர் இருக்கிறார். அட்வொகேட் இருக்கிறார் நமக்காக. அந்த அட்வொகேட் நமக்காக அங்க இருந்து கொண்டிருக்கிறார். என்ன அற்புதமான ஒரு சத்தியம் பாருங்க. ஆரோன் தேவனுக்கும் மக்களுக்கும் இடையே நின்று மனுஷன் செஞ்ச பாவத்து நிமித்தம் உனக்கு பாவ நிவர்த்தி செஞ்சு தேவனுக்கு முன்னால அவர்களை பாவம் மன்னிக்கப்பட்டவர்களாக மாற்றக்கூடிய வேலையில் இருக்கிறான். அது அப்படியே இயேசு செய்த வேலையை சித்தரிக்கிறது. வாதைக்கும் மனுஷர்களுக்கும் குறுக்க நின்று வாதை இவர்களை அண்டாதபடிக்கு, தொடாதபடிக்கு, இவர்களை கொல்லாதபடிக்கு தடை செய்கிறவனாய் அவன் இருக்கிறான். இதை இயேசு அப்படியே செய்கிறாரு. நம்முடைய பாவங்களை நம்ம கழுவி நம் பாவம் மன்னிக்க